உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரும். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ஆதிசேஷன் ஆளுமையும் புதனின் அன்பையும் பெற்ற ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு, கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போகுது, என்னதாயா நடக்க போகுது என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராசிநாதன் மிஸ்டர் சந்திரன் ஊரெல்லாம் சுத்திட்டு இருந்தாருன்னா நட்சத்திரநாதனும் ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்காரு. ம் ஒரு வீடு, ரெண்டு வீடு, மூணு வீடு, நாலு வீடுன்னு அப்படியே இந்த கீழே இருக்கிற எல்லா வீட்டையும் நான் தான் போயிட்டு வருவேன்ற மாதிரி கொஞ்சம் போன மாசத்துல இருந்து அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த புதனுடைய காரகத்துவம் என்பது கொஞ்சம் இது வரைக்கும் வக்ரகதியில இருந்த மிஸ்டர் நட்சத்திரநாதன் கொஞ்சம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு துலாமிலிருந்து விருச்சகத்தை நோக்கி பயணப்படுவார். அதுக்கப்புறம் எகெயின் சூரியனோட சேர்ந்து பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் தனுசு வீட்டுல பயணப்படுவார். தனுசு வீட்டுல கூடிய இந்த நாலு கிரகத்தோட அப்படியே இருந்து அங்கிருந்து குரு பார்வைப்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்க போயிருது. ஸோ டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரியும், டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாதிரியான பலாபலனும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, எப்பயுமே வந்து நம்ம கோச்சார பலன் எடுக்கும்போது நட்சத்திரநாதன், ராசிநாதன், ராசிநாதன் இருக்கக்கூடிய வீடு, நட்சத்திரநாதனுடைய அமைப்பு இதெல்லாம் வச்சுதான் நம்ம பலன் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அது உங்களுக்கும் தெரியும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய அட்வைஸ் கேட்க வேண்டி வரும், இல்லை அட்வைஸ் சொல்ல வேண்டி வரும். உங்க ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்க சொல்ற அட்வைஸ் நூறு பேர் கேட்பாங்க. நம்ம ஜாதகம் ஒழுங்கா இல்லாட்டி அடுத்தவன் சொல்ற அட்வைஸ்லாம் நம்ம உட்காந்து கடனே கடனில் கேட்கணும். அந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கு இந்த தடவை. கொஞ்சம் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி அடைய போறனால கொஞ்சம் மனசுல தேவையில்லாத சஞ்சலங்கள் எழும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு. இருக்கிறதே ஓகேவா, இல்ல வேற ஏதாவது பண்ணுவோமா, எப்படிதான் இந்த வாழ்க்கையை சரி பண்ணிட்டு போறதுன்ற மாதிரி நிறைய வேலை சார்ந்த கேள்விகளும் வேலை சார்ந்த கவலைகளும் மட்டுமே தான் இந்த மாசம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்க போது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஆறாம் வீட்டு அதிபதியோட அமைப்புமே சரி ஓரளவுக்கு ஒரு மாதிரி இருக்கிறனால நிறைய வேலை சார்ந்த எண்ணங்கள் தான் இந்த தடவை அதிகமா ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை ஆட்டி படைக்கும். இதை கன்டினியூ பண்ணலாமா, இல்லை விட்டுறலாமா, வேற இடத்துக்கு போவோமா, நம்மளை நம்புறாங்களே, நம்பிக்கை பண்ணுமே, ஏதோ ஒரு இந்த நம்புதல் எல்லாம் நான்காம் இடத்தை இண்டிகேட் பண்ணுமா, அந்த இடத்துல வந்து அவரோட வீட்டுல இருந்து நான்காம் இடத்துல போய் அமர போற தன்மையெல்லாம் மனம் சார்ந்த சில விஷயங்களை நிகழ்த்தி கொடுக்கும். இது வரைக்கும் இருந்த ஹெல்த்ல இருந்த பிரச்சனை எல்லாம் சரியா போகுது. நட்சத்திரநாதன் வக்ர நிவர்த்தி அடையும் போது உடம்பு அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கும். பிளஸ் சூரியனோட சுக்கிரனோட இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு மாதிரி நல்லவைகளை கொண்டு வந்து கொடுக்கும். ஆல்மோஸ்ட் அங்கிருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ற உட்கார்ந்தா என்ன இப்போ ஆறாம் இடத்துல நட்சத்திரநாதன் அமர்தல் கரெக்டா தப்பானா நிறைய எதிரிகளை உருவாக்கி கொடுக்கும். கவனமா இருக்கணும். பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த புதன், சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த புதன், எக்ஸ்பெஷலி செவ்வாயோடு சேர்ந்திருக்கக்கூடிய புதன் மிகுந்த கவனம் தேவை. எப்படியும் ஒன்பதாம் தேதி செவ்வாய் போயிடுவாரு, அதுக்கப்புறம் தான் புதன் வரப்போறாருன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலுமே கொஞ்சம் எடுத்தோம் கவுத்தோன்னு சில பேர்கிட்ட பேசுவோம். யாரெல்லாம் தம்பி அண்ணன் நினைக்கிறவங்களோ அவங்களாம் ஏத்து பேசுவாங்க. நேற்று வரைக்கும் என் கூட தானே இருந்த செவ்வாழை, திடீர்னு நீ என்ன இப்படி பேசுறேன்னு சொல்ற அளவுக்கு திடீர்னு ஒரு மாதிரி நம்ம யோசிக்க வைக்கும். எல்லாரும் செல்ஃபிஷா இருக்காங்க, நான் மட்டும் எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குறேன்ற மாதிரியான தன்மையெல்லாம் எழும். ஏன்னா புதன் வக்ரமாயிட்டு வக்ர நிவர்த்தி அடையும் போது இதெல்லாம் அப்படியே தோணும் மைண்ட்ல. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க, நம்மளும் நம்ம வேலையை பார்க்கணுன்ற எண்ணம் வந்துட்டாலே அயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை அதிசிறந்த காலமா இருக்குது. ஏன்னா ஆதிசேஷனுடைய அமைப்பு நான் ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன், இந்த ஒவ்வொரு புதனுடைய நட்சத்திரம் ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு தன்மை. இது ம சந்திரனோட வீட்டுல இருக்கக்கூடிய புதன் நட்சத்திரமா அறிவாலும் வேலை செய்யும், மனசாலும் வேலை செய்யும். திடீர்னு அறிவு வேலை செய்யும், திடீர்னு மனசு வேலை செய்யும். எது எப்ப வேலை செய்யுதுன்னு நம்மளால யோசிக்கவே முடியாது. அயில் நட்சத்திரத்துக்காலே யோசிக்க முடியாது, மற்றவங்களால யோசிக்க முடியுமா? அவங்களுக்கே பாவம் தெரியல, அவங்க தப்பு இல்லை, புதன் தப்பும் சந்திரன் தப்பும் தான். இருந்தாலும் நம்ம போய் பிளேம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? மிஸ்டர் புதன் ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னா கேட்க முடியும்? அப்படிலாம் கேட்கறதா இருந்தா எவ்வளவு கேள்வி உட்கார வச்சு கேட்கறது. சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், புதனை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா நம்பரை வாங்குறோம், போய் பேசிட்டு வரோம். ஓகே, இப்போதைக்கு வாங்க. அயில் நட்சத்திரக்காரங்க இப்போதைக்கு கொஞ்சம் அலட்டிக்காமல் இருக்க வேண்டிய காலகட்டம். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட வைக்கும் மனசு. சூரியனோடு சேர்ந்திருந்தாலும் பரவாயில்ல, செவ்வாயோடு சேர்ந்திருக்கக்கூடிய புதன் ரொம்ப கவனம். ஹெல்த்ல போட்டு பாடாப்படுத்துனதெல்லாம் சரியாயிடும். செவ்வாய்க்கு ஒரு நாலஞ்சு காரகத்துவம் இருக்கு. ஒன்று சகோதர காரகத்துவம், ஒன்று உடல் காரகத்துவம், இன்னொன்று பொருள் காரகத்துவம், இன்னொன்று மூர்க்கத்தனம். இது நாலும் வெளிப்படும். எதுக்கு இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருக்கேன்னா, இந்த மாதம் கொஞ்சம் பார்த்து கவனமா நடத்து. முதல் பதினைந்து மாதங்கள் நிறைய பேர் வந்து உங்களை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய புதன் ரொம்ப பேராசையை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்திருக்காரு. என்னதான் வந்து ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதனா இருந்தாலும் அவனுக்கு வீடு கொடுத்த அமைப்பெல்லாம் பார்த்தா ரெண்டாம் வீடு பன்னிரெண்டாம் வீடோட சேர்ந்திருக்கும் போது நிறைய பணம் குறித்து சில பேர் மேனிப்புலேட் பண்ணுவாங்க. இல்ல நீங்க போய் நிறைய பேரை மேனிப்புலேட் பண்ணுவீங்க, ரெண்டுமே நடக்கும். நீங்க போய் சில பேரை மேனிப்புலேட் பண்ணி சில விஷயத்த சம்பாதிச்சுப்பீங்க, சரி பண்ணிப்பீங்க. இல்ல அடுத்தவர்கள் வந்து உங்களை பண்ணுவாங்க. உங்களுடைய சுயஜாதகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அதுவா இதுவான்றது தெரிய போகுது. உங்க ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்றத பொறுத்து அவங்க பண்ணுவாங்களா இல்ல நீங்க பண்ணுவீங்களான்றது நடக்கும். நிறைய பேருக்கு வாக்குறுதி கொடுப்பீங்க, நிறைவேற்ற முடியாமல் போகும். அதனால கொடுக்குற வாக்குறுதியை இப்போதைக்கு ஜூன் மாசம் வரைக்கும் வாயை திறக்காம இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அயில நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. இன்னும் சொல்ல போனா எஸ்பெஷலி பிப்ரவரி வரைக்குமே எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க, யாருக்கும் சைன் போடாதீங்க, யாருக்கும் கேரண்டி கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. ஸோ இந்த தடவை ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தவர்கள் மூலமாக சில அல்லல்கள் வரலாம், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத பண வரவு காத்திருக்கு. ஸோ அதுல ஒன்றும் பெருசா பண வரவு, பெயர், புகழ் அந்த அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. கவனம் மட்டும் இதுல மட்டும் கவனமா இருக்கணும். போயிட்டு வர இடங்கள்ல கவனமா இருக்கணும், வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். செவ்வாய் கூட இருக்கக்கூடிய சமயம் ரொம்ப கோவம் வரும், யாரையாவது பார்த்து கடிச்சு தின்றலாமான்ற மாதிரி கோவம் வரும் சில சமயம்.
அந்த கோவத்தை வந்து பேச்சுல காட்டாம இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, வீட்டுல இருக்கவங்களுக்கும் நல்லது, அதை கேட்கிற ஊர்ல இருக்கவங்களுக்கும் நல்லது. கிளியர்? இது மட்டும் பாத்துக்கிட்டீங்கன்னா போதும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஸோ டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரியும், டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாதிரியும் நடக்க போகிறது. ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா இப்போ ஏழாம் இடத்துல இருக்கும்போது நிறைய சொசைட்டி மேல ஒரு அக்கறை, சொசைட்டிக்கான சில விஷயங்கள், எதிர்பாலினத்தவர் மீதான ஒரு இது, மற்றவர்கள் மூலமாக ஒரு கௌரவம் கிடைத்தல், இதெல்லாம் நடக்கும். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சின்சன் மாதிரி அமைதியும் அமைதின்னு இருக்கணும். குறுக்குத்தனமா புத்தி யோசிக்க வைக்கும். அப்போ போய் தேவையில்லாத விஷயத்துல நம்ம மாட்டிக்குவோம். அதனால இந்த இடத்துல கவனமாக இருக்கணும். இருக்கிற பிளானட்டரி பொசிஷன் அவ்வளவு நல்லா இல்லை. குரு வக்ரமாயி உங்க வீட்டுல தான் உட்காந்துருக்கான், நட்சத்திரநாதன் வீட்டுல உட்காந்துருக்கான். ரொம்ப சூட்சமமா நான் பலன் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன், கவனமா இருந்துக்கோங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலை கிடைக்குதுன்னா மட்டும் இருக்கிற வேலையை விடுங்க, இல்லாட்டி வேலையை விடுறதை பத்தி அப்புறம் யோசிச்சுக்கலாம். ஏன்னா இந்த வேலை இழப்புக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஓகே, நீங்க படிக்கிற பிள்ளையா இருந்தா சூப்பரா படிப்பீங்க. ஆனா படிச்சதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு மறந்து போச்சுன்னு எதையாவது யோசிச்சு உட்காந்துருப்பீங்க. அதனால வழக்கம் போல இந்த ஒரு மாசத்தை சாமிக்கு விட்டுறலாம், விடுங்க. நம்ம அடுத்த மாசம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் பாத்துக்கலாம். டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலதான் ஆஃப் இயர்லி வைப்பாங்க எங்க ஊர்ல. உங்க ஊர்ல எப்படி அப்படிதானே, பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாஸ் ஆயிடலாம், ஒன்றும் கவலை இல்லை, விட்டுறலாம் அப்படியே. இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்க ஆயில் நட்சத்திரக்காரருக்கு மேல சொன்னா அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. யாரையும் மேனிப்புலேட் பண்ணாதீங்க, யாரையும் மேனிப்புலேட் பண்ண விடாதீங்க. இந்த வயது என்பது ஒரு மாதிரி ரெண்டும் கட்டானோட வயது. ராகுவோட பொசிஷனும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவா இல்லை, பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. எட்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல கேது. வருமானம் வரக்கூடிய இடத்த நீங்களே கெடுத்துக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், கவனமா இருந்துக்கோங்க. ரெண்டு மாசமா நான் அதான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப கவனம், ரொம்ப ரொம்ப கவனம். நல்லதெல்லாம் நடக்க போகுது. பல்லு வலி பல்லு டாக்டர்கிட்ட போயிடலாம்னு சொல்லிட்டு சும்மா தான் போவீங்க. எல்லாருக்கும் ஒரு நாள்ல பல்லு பிடுங்கினா சரியா போனா உங்களுக்கு மட்டும் நாலு நாள் ஆகும். எப்படியும் பல் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துருவீங்க இந்த தடவை. உனக்கு என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லதே சொல்ல மாட்டேங்கன்னா எனக்கு என்ன, நான் ஆயில் நட்சத்திரக்காரங்க நல்லது சொல்லக்கூடாதுன்னு ஆசையா என்ன? எனக்கு பிடிச்ச நட்சத்திரம் வர நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எதுக்கு கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். நான் நம்பி சொல்லும் போது நானும் நம்பி உங்களுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? பல்லு சம்மந்தப்பட்டு கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு வரலாம். கொஞ்சம் ஒரு தடவை டென்டலை பார்த்துட்டு வந்துருங்க. அதுவே ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கிறவர்களுக்கு. அறுபது வயது தாண்டி ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு பிரச்சனை, வயிறு உபசம், டைஜஷன் ஆக மாட்டேங்குது, கேஸ்ட்ரிக்கா இருக்கு, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர நாதன் வீட்டுலதான் குரு வந்து அமர்ந்திருக்கு, அது வக்கரமா அமர்ந்திருக்கிறாரு. கேஸ்ட்ரிக்ல அவஸ்தைப்படுவீங்க. கேஸ் ஒழுங்கா போகலன்ற மாதிரி இருக்கும். தலையில எல்லாம் கேஸ் பிடிச்சிக்கும், தலைவலி ஒரு அடிக்கடி தலைவலியில கொஞ்சம் அவஸ்தைப்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. சும்மா டெம்பரவரி தான், பதினஞ்சு நாள் தான், அதுக்கப்புறம் சரியா போக போகுது. கொஞ்சம் கோல்டு சளி தொந்தரவெல்லாம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி பிடிச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம், ஐ அப்படின்ட்டு டிக்கு போட்டு போயிடும் பிளானட். இல்லாட்டி இந்த மாசம் கவனமா இருக்கணும். போன மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக சளி, காய்ச்சல், இருமல், தொற்று நோய், நுரையீரல்ல பாதிப்பு இதெல்லாம் வந்து புதன் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் வக்ரமாகி அங்க இங்க போயிட்டு வர தன்மையில அவர் வக்ர நிவர்த்தியாகி திரும்ப குருவோட பார்வை வர வரைக்குமே இந்த நிலை அப்படியே கொஞ்சம் நீடிக்கும், கவனமாக இருந்து கொள்ளணும். ஓகே, ஸோ ஆக மொத்தத்துல ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் நல்லவையெல்லாம் நடக்க போகிறது. பணத்துல ஒரு தன்னிறைவு அடைவீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பணம் சம்பாதிப்பீங்க, பெயர் சம்பாதிப்பீங்க. வேலையில மட்டும் ஒரு வேலை இருக்கு இல்லைன்றதை பார்த்துட்டு இது பண்ணுங்க. பிடிக்காம வேலைக்கு போற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் வரும். என்னடா வேலை பார்க்குறோன்ற மாதிரி அமைப்பு இருக்கும். ஏன்னா ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் அந்த மாதிரி அல்லல்கள்லாம் கிடைக்கும். ஆறாம் இடமே குணரோக சத்ரு தான். நிறைய பேர் நம்மளுக்கு சத்ரு உருவாவாங்க. எங்க இருந்தாலும் எனக்காண்டி முளைச்சு வரீங்கன்ற மாதிரிலாம் இருக்கும். பேசும்போதே உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு உங்ககிட்ட வேற மாதிரி பேசுவாங்க. அதனால எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டிய நேரமா இருக்கு. இந்த ஒரு மாதம் மட்டும்தான், அது பதினஞ்சு நாள் தான். அதுக்கப்புறம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழாம் இடத்துக்கு புதன் போனதுக்கு அப்புறம் ஜாலியோ ஜில்கானன் வழக்கம்படி கெத்த காலத்துக்கு விட்டு நடந்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கான புத்தாண்டு நான் சொல்லிட்டே இருக்கேன். கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை காரிய வச்சு காசு பணம் துட்டு மணி மணி கொட்ட போகுது புத்தாண்டுல இருந்து. இந்த ஒரு மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டீர்கள் என்னால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேறக்கூடிய வருடமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட கடைசி மாதம் நிகழ காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? காமாட்சி அம்மன் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். நிறைய பேருக்கு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போறது, அம்பிகையுடைய பிரசாதம் கிடைக்கிறது, காமாட்சி அம்மன் கோயில்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது கிடைக்கிறது, அம்மனுடைய போட்டோ உங்க கண்ணுல படுறது, அம்பாள் வழிபாடு உங்களுக்கு தெரியறது, இந்த மாதிரி நிறைய தலையில் பிறைசூடிய அம்பிகை உங்களை பயங்கரமா ஆக்குபை பண்ணுவோம். முடிஞ்சா உங்க வீட்டுக்கிட்ட இருந்தாலும் சரி, இல்லை எங்க இருந்தாலும் சரி, போய் ஒரு தடவை அம்பாளை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. அம்பிகை வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு இந்த தடவை உங்களுடைய கலக்கங்களை அனைத்தும் மன சஞ்சலத்தை, அந்த மூட் ஸ்விங் இருக்குல்ல, அது நிறைய வரும் இந்த தடவை அயில் நட்சத்திரக்காரர்களுக்கு. அதற்கு ஒரே ஒரு தீர்வு அம்பிகை மட்டும்தான். அம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. ஓகே, ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் ஆல்மோஸ்ட் இந்த தடவை நிறைய கிளி பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. நிறைய கிளி பார்க்கறது, கிளியோட சத்தம் கேட்கறது. ஏன் இந்த வீடியோ பார்த்து இன்னும் பத்து நிமிஷத்துல உங்க கண்ணில் கிளி தரலாம், எனக்கு அப்படிதான் தோணுது. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ப்ளூ கிரீன்லாம் கலந்த மாதிரியான ஒயிட்லாம் கலந்த மாதிரியான ட்ரெஸ் வேர் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் வந்து புதனையும் சந்திரனையும் சனி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு பண்ணீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ நிறைய ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் கிளி சத்தம், கிளியை பார்க்கறது, கிளியை வளர்க்கலாமான்னு ஆசைப்பட வைக்கிறது, கிளியை போகும்போது ஏதாவது கூண்டில் பார்க்கறதுன்ற மாதிரி கொஞ்சம் கிளியோடு பட்சிகளோடு கனெக்ட் ஆகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பேசுறத நான் கேட்டுட்டே தான் இருக்கேன், நீ நினைக்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ திரும்ப திரும்ப என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காத, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, புலம்பாத அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாக யூனிவர்ஸ் உங்ககிட்ட சில சமிக்கைகளை சொல்லுது. ரொம்ப புலம்பாதீங்க, எல்லாமே நன்மைக்காக மட்டும்தான் நடக்க காத்திருக்கிறது இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர்.